உண்மையை வெளிச்சம் போட்டு காட்டும் ANTV செய்தி சேனல். ANTV பிற்பகல் 3 மணி செய்திகள். வாசிப்பது கீதா. ஸ்ரீ அற்புத ஷிரடி சாய்பாபா ஆலயம் 10ஆம் ஆண்டு துவக்க விழா. கொடுப்பதற்கு நான் இருக்கின்றேன், பெறுவதற்கு நீ வருகிறாயா என்ற திருவாசகத்துடன் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் கருங்குழி மலைப்பாளையம் சாலை அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ அற்புத ஷிரடி சாய்பாபா ஆலயம் மங்களகரமான விசுவாவசு வருடம் தை மாதம் 24ஆம் தேதி பிப்ரவரி 7, 2026 சனிக்கிழமை அன்று கேட்பவருக்கு கேட்டதையெல்லாம் அள்ளித்தரும் கருணையே வடிவான நிதர்சன ஞான சத்குரு ஸ்ரீ அற்புத ஷிரடி சாய்பாபா ஆலயம் கும்பாபிஷேகம் நடைபெற்று 9 ஆண்டுகள் நிறைவடைந்து 10ஆம் ஆண்டு துவக்க விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. காலை 4:30 மணியளவில் காக்கட ஆர்த்தி, காலை 7 மணி அளவில் கணபதி பூஜை நடைபெற்றது. 8 மணிக்கு மலைப்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்திலிருந்து பால்குடம் புறப்பட்டது.
இங்க யாருக்கு என்ன கஷ்டம்னு வராங்களோ அவங்க எல்லாருக்கும் நல்ல உதவி செஞ்சு பண்ணி அவங்க வேண்டனதை நினைச்சு படிக்கிற பசங்களுக்கு காலேஜ் போய் சேர்றதுக்கு பண கஷ்டமா இருந்தாலும் அவங்களுக்கு ஏதோ ஒரு உதவி செஞ்சு நல்லபடி நடத்தி வழி நடத்தி வச்சிருக்காரு. யார் எங்க இருந்து வந்து கேட்டாலும் சரி, இந்த ஊர் மட்டும் இல்ல, கருங்குழி மதுராந்தகம் கிடையாது, எந்த ஊர் செங்கல்பட்டு என்ன, மட்ராஸ் என்ன, காஞ்சிபுரம் என்ன, எல்லா இடத்துல இருந்து இந்த கோயில்ல வந்து அவருடைய அற்புதத்தை தெரிஞ்சுக்கிட்டு தேடி வந்து இங்க எல்லாரும் நல்லபடியா அருள் வாங்கிட்டு போறாங்க. குழந்தை இல்லாம 10 வருஷம் குழந்தை இல்லாத பாப்பாக்கு நாங்க இங்க வந்தோம். தூளில இருந்து விபூதி வாங்கி கொடுத்து அவங்களுக்கு அடுத்த வருஷமே இங்க இருந்து குழந்தை பிறந்துச்சு.
காலை 9 மணிக்கு பக்தர்கள் பால் அபிஷேகம் செய்தனர். காலை 9:30 மணிக்கு காலை அன்னதானம் வழங்கப்பட்டது. மதியம் 12 மணி அளவில் மத்தியான ஆர்த்தி நடைபெற்றது. இவ்விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் ஆலய நிர்வாகிகள் மற்றும் சுற்று வட்டார கிராம பொதுமக்கள் என 500க்கும் மேற்பட்டோர் விழாவில் கலந்து கொண்டு சாமி தரிசனம் பெற்றனர். விழா மிக கோலாகலமாக நடைபெற்றது. இச்செய்தியை தொகுத்து வழங்கியவர் செங்கல்பட்டு மாவட்டம் ANTV செய்தியாளர் திரு கபீர்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் கருங்குழி மலைப்பாளையத்திலே கிராமத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ அற்புத சீரடி சாய்பாபா ஆலயம் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. இன்றைய தினம் 10ஆம் ஆண்டு சம்மத்சராபிஷேக விழா மிகவும் சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. இன்று காலை கோ பூஜையானது நடைபெற்று அதன் பிறகு கணபதி ஹோமமும் 51 பால் குட அபிஷேகமானது சாய்பாபாவிற்கு அற்புத சீரடி சாய்பாபாவுக்கு நடைபெற்றது. அதன் பின்பு பூஜைகள், கலச ஸ்தாபனங்கள், ஹோமங்கள் ஆனது நடைபெற்றது.
ஸ்ரீ அற்புத சீரடி சாய்பாபா ஆலயத்திலே பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு நமது சீரடி சாய்பாபா நிறுவனர் திரு சாய் வீரமணி அவர்கள் தலைமையிலே மிக சிறப்பான பூஜைகள் அனைத்தும் நடைபெற்று காலையிலே பக்தர்களுக்கு பிரசாதமான நடைபெற்றது. மதியம் 12 மணியிலே ஆரத்தி பூஜையான நடைபெற்று அன்னதானமானது நடைபெற இருக்கிறது. மாலை 6 மணிக்கு ஆரத்தி நடைபெற்று அன்னதானமானது நடைபெறுகிறது. இன்னும் 2 வருடத்திலே இந்த ஆலயத்திலே புனராவர்த்தனம் செய்து கும்பாபிஷேகமானது திரும்பி 12 வருடத்திற்கு ஒரு முறை நடைபெறுகின்ற கும்பாபிஷேகம் இன்னும் 2 வருடத்திற்கு பின்பு நடைபெற இருக்கிறது. சாய்பாபா அருளாலே மகா கும்பாபிஷேகமானது இன்னும் 2 வருடத்திற்கு கண்டிப்பாக நடக்கும் என்பது சாய்பாபாவின் அருளால் நமஸ்கரித்து கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ANTV channel, இது உங்கள் சேனல்.